ராஜீவ் காந்தி காலத்துல போஃபர்ஸ் ஊழல் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டது. மன்மோகன் சிங் காலத்துல 2G வழக்கு அப்படின்றது முன்வைக்கப்பட்டது. இந்திரா காந்தி வழக்குல ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க எமர்ஜென்சி காலத்துல அவங்க பண்ண விஷயங்கள்லாம் சரியில்லைன்னு எத்தனையோ புகார்கள், எத்தனையோ விஷயங்கள் வந்திருக்கு. இதுல யாராவது ஏதாவது ஒரு காலகட்டத்துல விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்படுறது, அவங்க கைது செய்யப்படுறது, அவங்க சிறையில அடைக்கப்படுறது அப்படின்றது நடந்திருக்கா? நீங்க தாய்லாந்து மாதிரியான மற்ற நாடுகள்ல பிரைம் மினிஸ்டரா இருப்பாங்க, அவங்க மேல அலிகேஷன்ஸ் வரும், வழக்கு பதிவு செய்வாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கூட தாய்லாந்துல அவங்களோட பிரதமர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இந்தியாவில அது சாத்தியமா? ஆனா நீங்க அதுவே நீங்க மாநில முதல்வர்கள் எடுத்துக்கோங்க, சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்ஸ் நம்ம ஊர்ல எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க? தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தொடங்கி இப்போ டெல்லியில ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னாடி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உட்பட, ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதல்வர் ஹேமந்த் சோரன் உட்பட எத்தனையோ பேரை வந்து நம்ம பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். நீங்க சீஃப் மினிஸ்டர்ஸ் பார்த்தாலே இவ்வளோ லார்ஜ் ஆஃப் அமௌண்ட் நம்பர்ஸ் வருதுன்னா, இப்ப நீங்க மினிஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வரும்? இப்ப என்ன கொஸ்டின் வரும்னா, நீங்க வெறும் கிரிமினல் அஃபென்ஸ் இந்த மாதிரியான கொலை, கொள்ளை, மர்டர் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் பார்க்காம இன்னொரு பக்கம் எக்கனாமிக் அஃபென்சஸ்ன்னு ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதுதான் அமலாக்கத்துறை பண்ணக்கூடிய சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழே அவங்க நடவடிக்கை எடுக்கிறது. இதுல என்னன்னா, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாட்டி அவங்கள ரிலீஸ் பண்ண கூட முடியாத சூழல்லாம் இந்த அஃபென்சஸ்ல இருக்கு. ஏன்னா இந்த சட்டம் இன்னைக்கு இவங்க கொண்டு வந்திருக்காங்கல்ல, முதல்வர்களையும் பிரதமர்களையும் தகுதி நீக்கம் செய்யறது, அதுக்கு முன்னாடியே அமலாக்கத்துறைக்கு ரொம்ப பவர்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய எத்தனையோ சட்ட சரத்துக்களை வந்து கடந்த காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்திருக்கிறாங்க.